வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு புது அனிமே சீரிஸோட வந்திருக்கோம். அனிமே பேரு my little monster. என்னடா அது, நம்ம நிறைய சஜஷன் கொடுத்தோம், இந்த அக்கா பாட்டுக்கு வேற ஏதோ ஒரு அனிமே எடுத்துட்டு வருதுன்னு யோசிக்காதீங்க. இந்த அனிமே ஏற்கனவே யோசிச்சு வச்சதுதான். ஃபர்ஸ்ட் இந்த அனிமே சீரிஸை நம்ம முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் சஜஷன்ல கேட்டபடி ஒவ்வொரு அனிமேவா நான் போட ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஃபைவ் கே ரீச் பண்ணதுக்காக ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க தோணுதோ அதெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டே ஒரு பொண்ணு, நான் எல்லாத்த பத்தியும் உடனே சொல்லிட முடியாது, ஆனா ஒவ்வொருத்தவங்களையா பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். தோ இந்த பொண்ணை பத்தி, அடுத்து இந்த பையனை பத்தி, அடுத்து இந்த பையனை பத்தி, அடுத்து இந்த கோழியை பத்தின்னு அவ சுத்தி உள்ள கல்லுல இருந்து எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. அது யாரா இருக்கும்னா நம்ம ஹீரோயினா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போக போக தெரிஞ்சுக்கலாம். அதை கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே கதைக்கு ஒரு ப்ரிவியூ கொடுக்கணும். ஆனா இந்த கதைக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, ஏன்னா போக போக உங்களுக்கே புரியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஹீரோயினை காட்டுவாங்க. அவ பேரு ஷிஷுகா. அவ வந்து ஷியோ ஹை ஸ்கூல்ல படிக்கிறா. அவங்க பக்கத்துல எப்பயுமே யோஷிதா குன் அப்படிங்கிற ஒரு பையன் உட்காந்துருப்பான். அவன் வந்து அவனை பத்தி இல்லை, அவன் யாரை பத்தியுமே கவலைப்பட மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து சுத்தமா கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவன் ஸ்கூல்ல இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு துவைச்சு போடுறதான் அவன் வேலையே. அவன் ஸ்கூலுக்கு பாதி நாள் வரவே மாட்டான். அதே மாதிரி இவ சுத்தமா யாரையும் கண்டுக்க மாட்டான். இவளுக்குன்னு ஒரே ஒரு ட்ரீம் தான் இருக்கு. அது என்னன்னா காசு சம்பாதிக்கிறது தான். எதுக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அடுத்தே வந்துட்டு அவ ஒரு இடத்துக்கு போவா. பார்த்தா இந்த மாதிரி நான் யோஷிதா கொண்ட மீட் பண்ண வந்திருக்கேன், அவர் இங்க இருக்காரா அப்படிங்கும்போது இந்த யோஷிதா என்ன பண்ணுவானா, பக்கத்துல ஒருத்தவனை பறக்க வச்சுக்கிட்டு இருப்பான். எதுக்காகனா அவன் கேம்ல தோத்து போனதுக்காக அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த பாரு, இந்த பொண்ணு உன்னை பார்க்க தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணை பார்த்தோனையே என்னன்னு கூட கேட்காம அங்கிருந்து வேக வேகமா போய் பக்கத்துல இருக்கிற விண்டோ வழியா கீழே குதிச்சிருவான். சரியான பைத்தியம் அவன். இவ உடனே சரி சரி இந்த விஷயத்த மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி வெளியில போயிடுவா. அடுத்து இந்த சிசுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு நிலநடுக்கமே வர மாதிரி இருக்கும். என்னன்னு பார்த்தா இந்த ஹாரு அவளை பிடிச்சி கீழே தள்ளிட்டு அவன் மேல இருந்துகிட்டு, ஏ இங்க பாரு, நீ ஸ்பை தானே, ஸ்கூல்ல ஸ்பையா வேலை பாக்குற, என்னை எதுக்கு வேவு பார்க்க வந்திருக்க? நான் அதெல்லாம் வேவெல்லாம் பார்க்க வரல, அப்படியே இவரை பார்த்து போலீஸ்லயா புடிச்சு கொடுக்க போறேன், லூசு பையில ஹேண்ட் அவுட் கொடுத்தாங்க, அதை கொடுக்க தாண்டா வந்தேன். ஓ அப்படியா, நான் கூட இந்த டீச்சர் மாதிரி நீ என்னை ஸ்கூலுக்கு கூப்பிடுறதுக்காக வந்திருக்கியோன்னு நினச்சிட்டேன். சரி உன் பேர் என்ன பண்ணோன்னே, என் பேரு சிசுக்கு. பாரேன் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு தானே இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து ஹேண்ட் அவுட்லாம் கொடுப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், என்னை நீ ஹாருன்னு கூப்பிடலாம் அப்படின்னு அவன் பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி உளருவான். என்னடா அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பயமுறுத்துற மாதிரி இருந்தா இப்ப என்னன்னா இப்படி நடந்துக்கிற. அடுத்து இந்த சிசுக்கு அந்த டீச்சர் கிட்ட போயிட்டு, நீங்க சொன்ன வேலையை செஞ்சா காசு கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, காசு கொடுத்து எனக்கு அந்த கைடை வாங்கி கொடுங்க. பாரேன் அவன் என்ன சொன்னான், எப்படி போச்சு, வரேன்னு சொன்னானா? ஆ அவன் வந்து என்ன நான் ஃப்ரெண்டா நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஓ அப்ப சூப்பர், இங்க பாரு அவன் மேல எந்த தப்புமே இல்லை தெரியுமா, எப்ப பாரு வந்து யாரு எந்த கேள்வியும் கேட்காம அவனை சஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவன் சஸ்பென்ஷன் முடிஞ்சு போச்சு, அவனை எப்படியாவது ஸ்கூலுக்குள்ள மட்டும் கொண்டு வந்துடுறேன் ப்ளீஸ். முடியாது, செய்யவே முடியாது அப்படின்னு அவங்க டீச்சர் கிட்ட சொல்லிட்டு போயிடும். அவங்க டீச்சரும் கெஞ்சிக்கிட்டே பின்னாடியே ஓடும். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக பண்ணேன், கண்டிப்பா பண்ண மாட்டேன், அவன் பக்கத்துலேயே இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சிசுக்கோ சொல்லிட்டு போகும். அப்ப அவன் நடந்து போகும்போது எங்க இருந்தோ ஒரு கை வந்து அவ வாயை பொத்திடும். கத்துனேன்னு வச்சுக்கவேன் ரேப் பண்ணிடுவேன். அடப்பாவி நீதானே, சை ஏன்டா இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்க? டக்குன்னு ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இப்படியே நான் போறேன், என்னை ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். சரி இங்கேயே என்னை கூட்டிட்டு வந்த, அதுவா நான் ஒரு தெருநாயை பார்த்தேன், இங்கே அடைச்சி வச்சிருக்கேன், வா வா நம்ம போய் விளையாடலாம் அப்படின்னு. ச்சே எனக்கு நாயின்னு இல்லை, சுத்தமாக அனிமல்ஸே பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா சின்ன வயசுல வந்து அவங்க கிளாஸ்ல ஒரு முயல் குட்டி இருந்திருக்கும், அதை செத்து போயிரும்னு கிளாஸே அழுதுகிட்டு இருக்கும். இவ அப்ப கூட அவங்க சார் கிட்ட சார் நான் வீட்டுக்கு போலாமா, ஹோம்ஒர்க் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பா. அப்பல இருந்து எல்லாரும் அவளை ட்ரை ஐஸ்ன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப இவன் அந்த நாய்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பானா, சை டேய் இதை பார்த்தா ஸ்ட்ரே டாக் மாதிரியாடா இருக்கு, லூசு பையன் அப்படின்னு டக்குன்னு வந்துட்டு அந்த நாயை எப்படியோ அவ ஓனர்கிட்டே ரிட்டர்ன் பண்ணிடுவா. அடுத்தே ஒரு பர்கர் சாப்பிட்ற இடத்துல போய் உட்காந்துட்டு நான் எதுக்கு இங்க வந்தேனே தெரியல, முதல்ல இவனுங்கெல்லாம் யாரு, யாரு கூட நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏ ஹாரு இந்த மாதிரி யாரா இந்த பொண்ணு? அதுவா என்னோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்கும்போது இன்னொருத்தன் வந்துட்டு ஹாரு என்னோட அலௌன்ஸ்லாம் கட் ஆயிடுச்சு, கொஞ்சம் காசு கொடுக்குறியா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு டக்குன்னு இவன் மூஞ்சியில ஒரு பல்பு எரியும். ஃப்ரெண்டுன்னோட எது கேட்டாலும் கொடுத்துருவான் போல இருக்கு, சரியான லூசு இவன் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த மஞ்ச முடிக்காரன் அவளை முறைச்சு பார்த்துக்கிட்டே போவான். அடுத்து இவன் எந்திரிச்சு நின்னுட்டு நீ ஸ்கூலுக்கு போனதானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான். ஆ அதுக்காக என்ன, இல்ல ஸ்கூல் எப்படி இருந்துச்சு, ஃபன்னா இருந்துச்சா? உடனே அமைதியாயிட்டு இது எப்படி தெரியுமா இருக்கு, ஸ்கூல் முடிஞ்சு ஒரு ஃப்ரெண்டு கூட சுத்துற மாதிரி இருக்கு, நல்லா இருக்குல்ல அப்படின்னு அவ வந்துட்டு உனக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கா, அப்ப போக வேண்டியதானே? இல்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏன்னா சுத்தி உள்ளவங்க எல்லாரும் என்னை பார்த்து பயங்கரமா பயப்படுறாங்க, எல்லாரும் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலேயே எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல. இப்ப நீ பார்த்தே இல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க எல்லாரும் என்னை பார்த்து பயப்படவே மாட்டாங்க, எனக்கு எப்படி தெரியுமா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு உடனே அவ ரியல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உன்னை காசுக்காக யூஸ் பண்ணவே மாட்டாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் உன்னோட ரியல் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நான் எக்ஸ்பர்ட் இல்லை தான், ஆனால் எனக்கு புரியும், அவங்க வந்து உன்னை வந்து சுத்தமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, உனக்கு அது கூட புரிய மாட்டேங்குது பாரேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. இப்படி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கு நீ ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாமே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு எங்க இருந்து தான் கோவம் வருமோ தெரியல. பக்கத்துல இருக்கிற ஜூஸை எடுத்து அவ தலையில கொட்டி விட்டுட்டு நீ நல்ல பொண்ணே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுவான். இவளுக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். டக்குன்னு பக்கத்துல இருக்கிற ஜூஸ் எடுத்துட்டு இவளும் அவன் தலை மேல கொட்டி விட்டுட்டு அவன் திரும்பி பாப்பான் பாரு, ஒரு மொற மொறச்சோன வேகமா அங்க இருந்து ஓடி போக ஆரம்பிச்சிருவா. அவன் என்ன பைத்தியமா என்ன, உண்மையை தானே சொன்னேன், அதுக்கு என்ன அடிக்க வர மாதிரி பாக்குறான், லூசு லூசு அப்படிங்கிற மாதிரி அவ திட்டிட்டு போயிருவா. அடுத்த நாள் டீச்சர் அவளை ஸ்கூல்ல பாத்துட்டு அவனை வர சொல்லி கேட்டியா? இல்ல கேட்கல. ச்சே அவன் இப்படியே போனா அவனை ஸ்கூல்ல இருந்து துரத்திடுவாங்க தெரியுமா, என் காலை கூட எடுக்க மாட்டான் அப்படின்னு புலம்பிட்டே அது போகும். அடுத்த நாளும் நேத்து போனால அந்த ஹாரு பிளேஸுக்கு அதே இடத்துக்கு போவா. அவன் உடனே ஹாரு இங்க இல்ல அப்படின்னு இல்ல ஹாரு ஸ்கூலை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கான், அதனால ஸ்கூல்ல இருந்து அவனை துரத்திடுவாங்களாம், கொஞ்சம் அதை மட்டும் சொல்லிடுங்க நான் போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்கே பாரு, இந்த கேமை நீ விளையாடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். நம்ம சின்சான்ல மிக்சி கூட விளையாடும்ல, கோல்ஃபுன்னு நினைக்கிறேன் இது, அந்த கேமை இவ்வளவு விளையாட வந்துருவா. சரி கருமம், என்னடா இது, நம்மளால ஒரு பாலை கூட அடிக்க முடியல, எதுக்கு நான் இங்க வந்தேனே தெரியல அப்படிங்கும்போது நேத்து ஒரு பையனுக்கு ஹாரு வந்து காசு கொடுத்துருப்பான்ல, அவன் வந்து இந்த ஹாரு பையன் எனக்கு காசே கொடுக்கறதில்ல தெரியுமா, அவன் ரொம்ப மாறிட்டான், எனக்கு சுத்தமா கொடுக்கவே மாட்டான், இனிமே அவனை நான் கண்டுக்கவே கூடாது, இதான் நான் சொன்னேன்ல அந்த மாதிரிதான் நடந்துக்கிறான், அவன் சரியான பைத்தியம் அப்படின்னு இப்படி திரும்பி பாப்பா பாரு, அவன் எங்கதான் உட்காந்துருப்பான். பார்த்தா நம்ம ஹாரு பயங்கர சோகமா உட்காந்துருப்பான். அதை பார்த்தோன்னே இவளுக்கு ஒரு மாதிரி தான் ஆகும். இருந்தாலும் எனக்கு எதுக்கு இதை பத்தியெல்லாம் கவலை அப்படிங்கிற மாதிரி நடந்து போயிருவா. இருந்தாலும் மனசு கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிப்பானுங்கல்ல, அவனுங்க பக்கத்திலே திரும்பி போவா. போயிட்டு ஆஹ் ஹாரு வந்து உங்க எல்லாரையும் எவ்வளோ ஃப்ரெண்டா ட்ரீட் பண்றா, ஆனா நீங்க எல்லாரும் ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, அவன்கிட்ட கொஞ்சம் ஹானஸ்டா தான் இருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுல ஒருத்தன் அவன் பக்கத்துல வந்து இந்த பொண்ணுக்கு என்னவா ஆ அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட ஏதோ வந்து சண்டை போட வருவான். அதுக்குள்ள ஹாரு எங்க இருந்தோ வந்து அவன் கையை பிடிச்சுக்கிட்டு, ஏய் முதல்ல நீங்க எல்லாரும் இந்த இடத்த விட்டு வெளியில போங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டிடுவான். அவ அப்ப வீட்டுக்கு போயிட்டு இருப்பாளா, அப்ப பின்னாடியே இந்த ஹாருவும் அவ கூடவே ஃபாலோ பண்ணி நடந்து வந்துட்டு இருப்பான். திரும்பி பார்த்தா குபு குபுக்குன்னு அவன் கண்ணுல இருந்து தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கும். அடப்பாவீங்களா, பெரிய ரவுடின்னு சொன்னீங்க, என்னடா இப்படி அழுகுறான், அழுதுட்டே இருப்பான். ஏன் அழுகுற அப்படின்னோடனே, இல்லை எனக்கு இப்போ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அப்பா அப்படின்னு கேட்டோன்னே, நான் சின்ன வயசுல எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அழுதவே அழுததே இல்லை, ஆனா இப்ப எனக்கு அழுகணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிசுவுக்கும் சொல்லிட்டு அவனை போய் கட்டி பிடிச்சுக்குவா. அழுகக்கூடாது, உனக்கு ஒன்றும் இல்லை, இனிமே பாரு உன்னை சுத்தி நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பா. உடனே அவனும் அது அது வந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ என் கூடவே இரேன் அப்படின்னு சொன்னோன்னே, எனது பிடிச்சிருக்கா, எப்படி ஃப்ரெண்டு மாதிரியா, ஆஹா செக்ஷுவல் வேலை, சேச்சே நீ வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், இது ஒரு மதர்லி லவ் மாதிரி, நீ இது வரைக்கும் ஃப்ரெண்டே இல்லைல்ல உனக்கு, அதனால தான் உனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது. சரி நான் நிறைய ஃப்ரெண்டெல்லாம் உருவாக்குனதுக்கு அப்புறமாவது நீ நம்புவியா, அதை அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு இப்பன்னு இல்லை எப்பயுமே நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். என்னங்களா இது, ஃபர்ஸ்ட் எபிசோடே லவ்வெல்லாம் சொல்லிட்டீங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்துருவான். வந்துட்டு சிசுக்கு இங்க பாரு, எனக்கு நர்வஸா இருக்கு, எங்களால காலை கூட மூவ் பண்ண முடியல, நீ இங்க என்ன பண்ணி தொலைக்கிற அப்படின்னோடனே, அடுத்து சிசுக்கு சிசுக்கு இங்க பாரு, என்னை இவனுங்களெல்லாம் ஏமாத்தி என்கிட்ட இருந்து காசு புடுங்கலான்னு பாக்குறானுங்க, நீ ஏதாவது வந்து கேளே அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். அடுத்து ஸ்கூலுக்குள்ள சிசுக்கு அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டு ஷர்ட்டுன்னு எல்லாத்தையும் அவுத்து விட்டுருவான். நீ இந்த இடத்துல என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி, அது அது மிச்சம் தான் சொன்னா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவான்.
ஒரு மாசமா கிட்டத்தட்ட அவளை போட்டு அந்த டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பா ஸ்கூலுக்கு வர சொன்ன ஒரே காரணத்துக்காக. சபா இவனை பத்தி பேசியே நாளெல்லாம் ஓடிடும் போல இருக்குது. சரி எனக்கு என்ன கவலை அப்படின்னு போய் அவ உட்காந்துருப்பாளா. இவன் இங்க பத்தியா இங்க இந்த இடத்துல மோஜா விற்கிறாங்க, வா நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரலாம். நான் வரல. இல்ல இல்ல நீ வந்துதான் ஆகணும் வந்துதான் ஆகணுங்கிற மாதிரி அவளை விடாம துரத்திக்கிட்டே இருப்பான் எப்ப பாரு. அடுத்தே ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா, அவங்க டீச்சர் அவனை பார்த்தோன்னே ஹபா நீ வந்துட்டியா, இங்க பாரு நான் உன்கிட்டலாம் பேச வரல அப்படின்னு அவங்க டீச்சரையே மரியாதை இல்லாம நடத்துவானா. இவ உடனே டீச்சர்லாம் மரியாதையா நடத்தணும்னு சொன்னதுக்காகவே அவ ஷர்ட்டெல்லாம் பிடிச்சி இது மிரட்டுனோன்னே உங்க மிஸ் இங்க பாரு இந்த புக்கை புடி, கொஞ்சம் ஜென்டலா நடந்துக்க பொண்ணுங்கள்ட்ட அப்படின்னோடனே அந்த புக்கில் படிச்சுட்டு அதே மாதிரி அவ கையில தோல் மேலெல்லாம் கையை போட்டோன்னே என்ன ஹார்ட் பீட் ஃபாஸ்டா அடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாப்பா. அவன் அன்னைக்கு என்கிட்ட லவ் சொன்னதை யோசிச்சு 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 கடைசியில என்னால இந்த கொஸ்டினை சால்வே பண்ண முடியலன்னு அதை நான் தூக்கி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இந்த பக்கம் பாத்தியா பாத்தியா அவங்க எல்லாரும் வந்து வெளியில போய் டாஜ் பால்லாம் விளையாட போறாங்க, ஆனா பாரு நான் உன்னை மோஞ்சா சாப்பிட கூப்பிட்டேன் நீ வரவே மாட்ற, எனக்கும் உன் கூட போகணும்னு தோணுது தெரியுமா அப்படின்னு பாவமா மூஞ்சி வச்சுட்டு கேட்டுட்டு இருப்பான். நான் தான் சொல்றேன்ல மிட் டேர்ம் எக்ஸாம் வருது என்னால் வர முடியாது நீ போன்னு. என்ன மோஞ்சா சாப்பிட்றதுனால என்ன ஆயிட போகுது, நீ வரவே மாட்ற எங்க கூப்பிட்டாலும், ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிதானே இருக்கணும், என்னை யாருமே வரமாட்றாங்க என் கூட, அதுக்கு நீ அவங்கள முறைச்சு பார்த்தீங்கன்னா எப்படி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஓப்பனிங் செரிமோனி நடக்கும், அதை நான் தான் எப்பயுமே கொடுப்பேன். ஆனா இந்த வாட்டி அது எனக்கு கிடைக்கவே இல்லை தெரியுமா, இந்த மாதிரிலாம் நான் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அது எப்படி எனக்கு கிடைக்கும், அதனால தான் மிட் டேர்ம் எக்ஸாம்ல நான் இதை எப்படியாவது பிடிச்சிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் சரிதான், அதுக்கு நீ கோஆர்டினேட்ஸை கரெக்டாக போடணும்ல, பாரு பிக்கு நாலுன்னு போட்டிருக்க, பிக்கு எட்டுல வரும் அப்படின்னு டக்குன்னு அவளுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகும். அது என்னன்னா ஓப்பனிங் செரிமோனியில இவ கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல, அந்த ஸ்பீச்சை வேற யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த ஆள் வந்திருக்கவே மாட்டான், அது வேற யாரும் இல்ல நம்ம ஹாரு தான். அடப்பாவி ஹாரு நீ சூப்பரா படிப்பியா அப்பனா. அடுத்த நாளே சிசுக்கு நேத்து என்னை விட்டுட்டு நீ தனியா போயிட்ட தானே, எப்படி உன்னால இப்படி இருக்க முடியுது அப்படின்னோடனே, இங்க பாரு மிட் டேர்ம் எக்ஸாம் முடியிற வரைக்கும் நீ எனிமி, ஒழுங்கா என்கிட்ட பேசாம இரு, நான் நல்லா படிக்கணும். என்ன அப்படி படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டே இருக்கா, அதான் எல்லா ப்ராப்ளமுக்கும் ஆன்சர் இருக்குல்ல, உனக்கு சுத்தமா என்ன பிடிக்க மாட்டேங்குது, அதனாலதான் நீ இப்பெல்லாம் என்ன அவாய்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானா. உடனே ஆ இவன் என்ன அப்படியே பயங்கரமா கடுப்பேத்துறான், எனக்கு எரிச்சல் எரிச்சலா வருது, ஆனாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும். அப்ப டக்குன்னு யாரோ அவளை பிடிச்சி இழுத்துருவாங்க. இந்த பக்கம் இந்த ஹாரு கிளாஸ்ல தனியா உட்காந்துட்டு முன்னாடி உள்ள பொண்ண, ஏய் இங்க திரும்பு, ஆமா சிசுக்கு எங்க? அந்த பொண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவன் அவன் தெரியும்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. இந்த பக்கம் இந்த என்னோட காசெல்லாம் திருடிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு இருப்பான்ல ஹாரு, அவனுங்க தான் இவளை பிடிச்சி வச்சிருப்பாங்க. இங்க பாருங்களேன் நான் படிக்கட்டுமா அப்படின்னு அந்த நேரத்துல கூட நம்ம சிசுக்கு உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த பக்கத்துல இருந்து நம்ம ஹாரு வேக வேகமா வந்து, யாரா அவனுங்க என் சிசுக்குவை பிடிச்சி வச்சிருக்கிறது, நீங்க தானாடா, ம் இங்க பாருங்க என்ன பண்ண போறேன்னு, இங்க பாரு இந்த பிரச்சனை எல்லாம் தேவையில்ல வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சிசுக்கு சொல்லும். நீ விடு நீ விடு, நான் அவனுங்களை சும்மாவே விட மாட்டேன், பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ கை தடுக்க தடுக்க வருவா பாரு, அவளையே ஒரு குத்து குத்திட்டு கீழே தள்ளி விட்டுட்டு போயிடுவா.
பாவம் அவன் கவனிக்காம தான் பண்ணுவான் அதை. அடுத்தே சிசுக்கு, போதும் எல்லாமே போதும், இதோட இந்த இடத்தோடையே உன் ஃப்ரெண்ட்ஷிப் கேம் எல்லாம் முதல்ல முடிச்சுக்க, என்னால முடியல, நீ இதுக்கு முன்னாடி எங்க இருந்தியோ அங்கேயே போய் தொலை, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன் வரும், அதை வந்து நான் எப்படியாவது கொடுத்துருவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன், இப்பன்னு இல்லை எப்பயுமே என்னால் தர முடியாது, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது டைம் வேஸ்ட்டு, போய் தொலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவா. நம்ம ஹாரு ரொம்ப சோகமா நிப்பான். அடுத்தே அவ பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போவா, கிளாஸ் எல்லாம் கவனிப்பா. ஆனா நம்ம ஹாரு வரவே மாட்டா ஸ்கூலுக்கே. அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தா ஒரு நாள் மிட் டேர்ம் எக்ஸாம்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்துடும். அதில் பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம சிசுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருப்பா. அப்பாடா நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன், ஆனாலும் எனக்கு சந்தோஷமாவே இல்லை. அதானே பக்கி, நீ ஹாருவை துரத்தி விட்டல, அப்புறம் எப்படி ஹாப்பியா இருக்கும்? என்னப்பா நீ எல்லா சண்டையும் போட்டுக்கிட்டு இருக்க, ஏன் எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹாரு கிட்ட அந்த கூடவே ஒருத்தர் இருப்பான்ல, அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். இவன் அங்கே வந்துட்டு, இங்கே பாத்தியா நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன் அப்படின்னோடனே, என்ன என்னை வெறுப்பேத்துறதுக்காக இங்கே வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா, முதல்ல போ, நீ தான் என்னை வந்து ஹேட் பண்றல அப்படின்னோடனே, நான் உன்னை ஹேட்லாம் பண்ணல, ஏன் இப்படி புரிஞ்சுக்கவே மாட்ற அப்படிங்கிற மாதிரி சிசுக்கு சொல்லுவா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹாரு அவளை அவகிட்ட வந்து அழுதுருப்பான்ல, அப்பையில இருந்து தான் அவளுக்கு வந்து ஒரு மனசே இறங்க ஆரம்பிச்சிருக்கும். மனசுனா என்னன்னே அப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்புறம் ஹாரு கிட்ட, ஹாரு நான் உன்னை வெறுக்கல, அதே மாதிரி அன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்துறதுக்கு வந்து இல்ல, அதுக்கு ரொம்ப thanks, நான் இப்பதான் அதை சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளவுதான், ஹாரு வந்து குஷியாயிருவான். அன்னையில இருந்து ஹாரு வந்து எப்ப பாரு அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு ஹா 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 அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே வேற சுத்துவான். அப்ப அவன் நார்மல் ஆயிட்டான். அடுத்து இதுங்க ரெண்டும் லைப்ரரியில உட்காந்துருக்குங்களா. ஆமா இன்னைக்கு என்ன நீ இவ்வளோ ரொம்ப அமைதியா இருக்க அப்படின்னு ஹாரு கிட்ட அவ கேட்டோன்னே, அதுவா நீ படிக்கிறல்ல, நீ படிக்கும்போது உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுதான், அதுக்காக தான் அமைதியா இருக்கேன், நான் உன்னை கேர் பண்றேன் அப்படின்னு. ஓ இதுதான் கேரிங்கா, சரி எனக்கு பசிக்குது நம்ம சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்டோன்னே, மோஞ்சா மோஞ்சா அப்படின்னு கத்திக்கிட்டே வருவான் ஹாரு. ஆமா நீ எதுக்காக வந்து படிக்காம வந்து வர ஆரம்பிச்ச, உனக்கு படிக்க தோணலையா? ஆ அப்படி கூட வச்சுக்கலாம். ஆமா நீ என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு ஹாரு கிட்ட கேட்டோன்னே டக்குன்னு ஹாரு வந்து அவளை பிடிச்சி இழுத்து கிஸ் பண்ணிடுவான். ஆ இந்த புக்கில் வந்து கிஸ் பண்ணா வந்து ஹார்ட் படபட நடிச்சுக்குனாங்க, எனக்கு ஒன்றும் படபட நடிச்சுக்கலையே அப்படின்னு நினப்பான். ஆனா நம்ம சிசுக்குவுக்கு அப்படியே வெளியிலேயே வந்து விழுகிற மாதிரி இருக்கும். உடனே ஹாரு சிசுக்குவை திரும்பி பார்த்து, இங்கே பாரு எனக்கு ஹார்ட்டு தான் படபட நடிக்கல, ஆனா நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த நியூ சீரீஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.